நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். ஒன்று, நம்மளுடைய ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போது ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய யூரி அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு டேமை வந்து தகர்க்கிறதுக்கு பாகிஸ்தான் முயற்சி பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி பார்க்கலாம். அடுத்தது, ஆப்கானிஸ்தான் இன்னைக்கு ஒரு பெரிய வேலையை பண்ணி விட்டுருக்காங்க பாகிஸ்தானில். ஒன்று, அவங்க ட்ரோனை வச்சு ஐஎஸ்ஐஎஸோட இருப்பிடம் அப்படின்னு சொல்லி தாக்குதல் நடத்திருக்காங்க ஒரு இடத்துல. அது மட்டும் இல்லாமல் இந்த TTP என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாகிஸ்தானுடைய ஒரு மிகப்பெரிய பைப் லைனை, ஆயில் போகிற பைப் லைனை பாம் பிளாஸ்ட் பண்ணி எரிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. வாங்க ஃபுல் டீட்டெயில் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி இப்போ புதுசாக ஒரு தகவல் வந்து வெளியே வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பாகிஸ்தான் ஒரு பெரிய சதித்திட்டம் போட்டு நம்மளுடைய இந்த யூரியில் இருக்கக்கூடிய நீர் மின் திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்டை வந்து தகர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து முறியடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியா வந்து ஆப்ரேஷன் சிந்தூர்ன்ற பேரில் வந்து ராணுவ நடவடிக்கை எடுத்தாங்க. அது ஏன் எடுத்து நமக்கு தெரியும். இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் தொடங்கின கொஞ்ச நேரத்திலேயே பாகிஸ்தான் வந்து இந்த ஒரு மிகப்பெரிய தாக்குதல் திட்டத்தை வந்து அங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த யூரி நீர்மின் திட்டத்தில், அதாவது ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டார்கெட்டாக இருந்திருக்கு. பாராமுல்லா மாவட்டத்தில் ஜீலம் நதிக்கரையில் எல்லையை ஒட்டின, அதாவது லைன் ஆஃப் கண்ட்ரோல் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அணையை வந்து அவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்தியாவோட மிக முக்கியமான மற்றும் மிகவும் வந்து எளிதாக பாதிப்படையக்கூடிய ஒரு எரிசக்தி சொத்துல இதுவும் ஒன்றா நம்ம கருதுறோம். அது ஈஸியாக இவங்களால அதை டார்கெட் பண்ணிட முடியும் அப்படின்னு பார்க்கப்படுது. பாகிஸ்தான் ராணுவம் வந்து ஹெவி ஷெல்லிங்கை வந்து அந்த இடத்துல நடத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டோமேட்டிக் கன் வச்சு ஃபயர் பண்ணியிருக்காங்க. ட்ரோன் மூலியமா வந்து அங்க தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, ட்ரோன் மூலியமா பாம் பிளாஸ்ட் அங்க பண்ணி அந்த டேமை வந்து உடைக்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுல முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும்னா, இந்த தாக்குதலை முறியடிச்சல வந்து நம்மளுடைய மத்திய தொழில் பாதுகாப்பு படை, அதாவது சிஎஃப், நம்ம என்ன சொல்லுவோம்னா அந்த சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் சொல்லுவோம். நம்மளுடைய ஏர்போர்ட்டு, இந்த மாதிரி முக்கியமான இன்ஸ்டாலேஷன்ஸ்லாம் இந்த மாதிரியான ஃபோர்ஸஸ் வந்து பாதுகாப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கப்படுது. இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, கமாண்டன்ட் ரவி யாதவ் அப்படின்றவருடைய தலைமையில கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது பேர் கொண்ட நம்மளுடைய சிஏஎஃப் குழு இந்த சவாலை வந்து எதிர்கொண்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. பாகிஸ்தானோட குண்டு வச்சு தொடர்ந்துட்டே இருந்த போதும் இந்த பத்தொன்பது பேர் கொண்ட குழு வந்து பயங்கரமா அதை எதிர்த்து தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரோன்கள் வந்துட்டு பறந்து வந்த திசையில இன்டர்செப்ட் பண்ணி ஒரு ஒரு ட்ரோனா வந்து இவங்க சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஒரு ட்ரோன் கூட அந்த டேம்ல வந்து விழாத அளவுக்கு இவங்க பாத்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அணையோட சுற்றி இருக்கக்கூடிய மக்களை வந்து யாரையும் பீதி அடையாம இருக்கிறதுக்கு பதுங்கு குழியில அவங்கள வந்து பத்திரமா இருக்க வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்து பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம தகவல் தொடர்பு அமைப்புகள், அதாவது கம்யூனிகேஷன் சிஸ்டம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஒரு நொடி கூட தடைபடாம வந்து பார்த்துக்கிட்டாங்க. அப்பதான் வந்து ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணிக்க முடியும் அப்படின்றதுனால கம்யூனிகேஷனும் எந்த ஒரு இன்டரப்ஷனும் இல்லாம அவங்க அந்த டைம்ல பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தாக்குதலுக்கு நடுவில் வந்து பாத்தீங்கன்னா அணையை சுத்தி இருந்த கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பொதுமக்கள் எந்த காயமும் இல்லாம பாதுகாப்பா அனுப்பி வைக்கப்பட்டாங்க ஒரு பாதுகாப்பான பகுதிக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அணையினோட அமைப்புக்கோ அல்லது அந்த செயல்பாட்டிற்கோ எந்த ஒரு சேதமும் ஏற்படாம துரிதனமா வந்து பாத்தீங்கன்னா இவங்க செயல்பட்டு இருக்காங்க. மேலும் வந்து இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டுக்கு வர வர இவங்க வந்து பர்ஃபெக்டா அதுக்கு தகுந்த மாதிரி அங்க உடனடியா வந்து செயல்களை இறங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதனால பாகிஸ்தானுடைய இந்த தாக்குதல் முயற்சி வந்து மிகவும் படுதோல்வி அடைஞ்சது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த சம்பவத்தை வந்து பாத்தீங்கன்னா சிஎஃப் ஒரு முக்கிய நிகழ்ச்சி நிறுவனுடைய தருணத்துல வந்து இவங்க பத்தொன்பது பேருக்கும் அவார்டு அப்புறம் ரிவார்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு அசாத்திய துணிச்சல் மற்றும் தேசிய சொத்துக்களை காத்ததுக்காக தான் வந்து இவங்களுக்கு இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஓகே, ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல நமக்கு தெரிஞ்சது என்னன்னா, நம்ம அங்க போய் அவங்களுக்கு தாக்குதல் நடத்தணும், அவங்க ட்ரோன் தாக்குதல் நம்ம மேல நடத்தினாங்க, ஏர்கிராஃப்ட்லாம் சுட்டு விழுத்தினோன்னு அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் போய் நிறைய நிரூபணமாச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஏர் பேஸ்லாம் நம்ம அடிச்சு தும்சம் பண்ணோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களா இருந்துச்சு. ஆனா இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் இன்ஸ்டாலேஷன்லாம் அவங்க வந்து தாக்குதல் நடத்துறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, அதை நம்மளுடைய வீரர்கள் வந்து திறன்பட சமாளிச்சாங்க அப்படின்ற நியூஸ் எல்லாமே இப்பதான் நமக்கு வருதுன்னு பார்க்குறோம். அதனால இது ஒரு முக்கியமான நியூஸா பார்த்தேன். இப்போ நம்மளுடைய பக்கத்து நாடான பாகிஸ்தான் திரும்பவும் அதனுடைய சேட்டையை வந்துட்டு ஆரம்பிச்சாங்க. ஆப்கானிஸ்தான்ல முந்தானத்து அவங்க மேல போயிட்டு ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. ஸோ திருப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரோன் தாக்குதலையும் அப்புறம் டிடிபி வந்து மிகப்பெரிய ஒரு பாம்பு பிளாஸ்டையும் பண்ணியிருக்காங்க பாகிஸ்தான்ல அப்படின்னு பார்க்குறோம். தாலிபானோடைய தொடர்புடைய குழுக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ட்ரோனை பயன்படுத்தி பாகிஸ்தானுக்குள்ள போய் ஒரு வான்வழி தாக்குதலை நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி டிடிபியும் வந்து ஒரு பெரிய கேஸ் பைப் லைனை வந்துட்டு வெடி வச்சு தகர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்றோம். தாலிபானோட தொடர்புடைய ஆப்கானிஸ்தானுடைய மீடியா ஒன்று வந்து இந்த விஷயத்தை பெரிய லெவலில் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்றோம். அதாவது ஆப்கானிஸ்தான்ல இருந்து ட்ரோனை வந்து இவங்க அனுப்புனதாகவும், இந்த டூரான் லைன் இருக்கு இல்லையா, அதை தாண்டி பாகிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சதாகவும், கைபர் பத்தான்குவா அப்படின்ற இடத்துல வந்து இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளுடைய பய இடங்கள்லையும் அவங்களுடைய வீடுகள் மீதும் வந்து இந்த ட்ரோன் வந்து தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. இதனுடைய பிக்சரையும் வந்து அவங்க வந்து ஒன்று வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த தாக்குதலை பார்த்தீங்கன்னா அப்துல் ஹக்கீம் தோஹிதி அப்படின்ற ஒரு ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதி வந்து கொல்லப்பட்டிருக்காரு. அவர் ஒரு முக்கியமான ஆள் அப்படின்னு பாருங்க. இந்த ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதி யார் அப்படின்னா ஆப்கானிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா பாகிஸ்தான்ல இருந்து செயல்படக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, இவங்க சைட்ல இருந்து அங்க நிறைய தீவிரவாதிகள் இருக்காங்க, அவங்க சைட்ல இருந்து இங்க நிறைய தீவிரவாதிகள் இருக்காங்க. இவங்க அமைதியா வாழ ஒரு சூழ்நிலையே அவங்களுக்குள்ள வந்து எப்பவுமே இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். எப்பவும் போல வந்து பாகிஸ்தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க நாட்டுல தீவிரவாதிகளே கிடையாது, இது ஒரு பொய் பிரச்சாரம். அதாவது ஆப்கானிஸ்தான் எப்படி வந்து பொய்யா வந்து இந்த மாதிரி சொல்லுது, இவங்க அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அதே வந்து அவங்களுக்கு ஒரு ரிப்பீட் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதல் நடந்த பகுதியில் வந்து பாகிஸ்தான் படைகள் வந்து ட்ரோன் வந்து சுட இந்த ஹெவி மிஷின்ஸ் எல்லாம் பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒன்றும் செய்ய முடியல, அது வந்து அந்த அதனுடைய டார்கெட்டை வந்து அடைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி செய்தியும் வருது. இந்த தாக்குதல் வந்து உறுதிப்படுத்தப்படலை. ஏன்னா நமக்கும் தெரியல எந்த அளவுக்கு ஒரு ட்ரோன் டெக்னாலஜி எல்லாம் ஆப்கானிஸ்தான் வச்சிருக்காங்களா அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் எனிவே அவங்க வந்து மேனேஜ் பண்ணி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அவங்களுக்கு நிறைய நாடுகள் சப்போர்ட் பண்ணுறாங்க. மேபி அவங்க அந்த மாதிரியான சொஃபிஸ்டிகேட்டட் ட்ரோனை கூட வாங்கி தாக்குதல் பாகிஸ்தான் மேல நடத்திருக்கலாம். ஆனால் இது ஒரு உறுதி செய்யப்படாத ஒரு தகவலாக இருக்குது. பாகிஸ்தான் சைட்லேருந்து எந்த ஒரு கன்ஃபர்மேஷன் இது சம்பந்தமா இல்லை. பட் ஆப்கானிஸ்தான் வந்து ரொம்ப தெளிவாக சொல்றாங்க, நாங்கள் ட்ரோன் தாக்குதல் நடத்திருக்கோம்னு சொல்லிட்டு. இதுக்கிடையில உறுதி செய்யப்பட்ட ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா இந்த டிடிபியோட தாக்குதல் தான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். டிடிபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எரிவாயு குழாயை வந்து வெடி வச்சு தகர்த்திருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. பாகிஸ்தான் தாலிபான், அந்த தெறிக்கிய தாலிபான் சொல்றோம் இல்லையா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைபர் பத்தான்கோல ஒரு பெரிய எரிவாயு குழாயை வந்துட்டு வெடி வச்சு தாக்கி தாக்கியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து உறுதியாக வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றோம். பாகிஸ்தான் நியூஸ்ல இது வந்திருக்கு. அதனால அந்த பகுதியில் வந்து எரிவாயுவோட சப்ளை வந்து முழுசா துண்டிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த எரிவாயு வந்து பொதுமக்களுக்கெல்லாம் போகிறது கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ முகாம்களுக்கு வந்து அனுப்ப வேண்டிய ஒரு எரிவாயு பைப் லைன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை சேதப்படுத்தணும், அதாவது ராணுவத்துக்கு போகக்கூடிய இந்த மாதிரியான ஒரு தேவைகளை வந்துட்டு நம்ம நிறுத்தணும் அப்படின்றதுக்காக தான் வந்து டிடிபி இந்த ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்கன்னு பாக்குறாங்க. இந்த தாக்குதல் வந்து பாகிஸ்தானுடைய ராணுவத்துக்கு நேரடியாக ஒரு சிக்கலையும் உருவாக்கியிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். பாகிஸ்தான் அரசு சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பயங்கரவாதிகள்லாம் ஒழிக்கிறதுக்காக ஒரு ஆபரேஷன் கொண்டு வந்தாங்க. அதனோட பேர் வந்து அசமி இஸ்தாகி. ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய ராணுவ நடவடிக்கை அவங்க எடுத்து தொடங்கி இப்போ வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க ஆப்கானிஸ்தான் உள்ள போயிட்டு. ஆனால் இது இப்போ வந்து ஒரு பூமராங் மாதிரி மாறி போச்சு. பூமராங் என்ன பண்ணோம், நம்ம எங்க எரியறோமோ அது திருப்பி நம்மகிட்டே வரும் அப்படின்ற மாதிரி இவங்க ஆரம்பிச்ச விஷயம் இவங்களுக்கே திரும்ப ரிட்டர்ன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த ஆபரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா பதிலடியாக வந்து நிறைய தற்கொலைப்படை தாக்குதல், அதாவது சூசைட் பாம்பிங் பண்றாங்க, வெடிகுண்டு தாக்குதல் நடத்துறாங்க. இந்த மாதிரி பல மடங்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து பாகிஸ்தான்ல அதிகமாயிடுச்சு அப்படின்னு பார்க்குறோம். பயங்கரவாதிங்க வந்து பார்த்தீங்கன்னா புது புது ஐடியாஸ் எல்லாம் வந்து கொண்டு வராங்க. கையெறி குண்டு வீசுறது, ட்ரோன் மூலியமா தாக்குதல் நடத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றது வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ராணுவங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்குது. மேலும் உள்ள மட்டும் கிடையாது, பார்டர்ல இருக்கக்கூடிய எல்லா செக் பாயிண்ட்லையும் தாக்குதல் நடத்துறாங்க. அது போக வந்து மருத்துவ உதவிகள் கொண்டு போற வாகனங்கள் மீதும் தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. குவாட் காப்டர்ஸ் யூஸ் பண்ணியும் வந்துட்டு பாம்பை வந்து எல்லா வெஹிக்கிள் மேலேயும் அவங்க போடுறாங்க. ஸோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஆப்கானிஸ்தான் வந்து அங்கே எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷனை ஏற்படுத்தி வச்சிருக்கு அப்படின்னு வந்து பார்க்கப்படுது. ஏன்டா ஆப்கானிஸ்தானை பகைச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் இப்போ ஃபீல் பண்ணுதுன்னு சொல்றாங்க. அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியே போச்சு. ஸோ அவங்க அப்போ போனப்போ நிறைய வந்து ஹைடெக் வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. இது எல்லாத்தையுமே வந்து இப்போதைக்கு ஆப்கானிஸ்தான் தான் யூஸ் பண்றாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ரொம்ப சொபிஸ்டிகேட்டடாக இருக்காங்க அவங்க. அவங்களாம் யாரும் தீவிரவாதின்னு சொல்ல முடியாது, ஒரு பர்ஃபெக்ட் ஆர்மியாவே அவங்க இருக்கிறாங்க. எல் எல்லா அட்வான்ஸ்டு வெப்பனரியும் அவங்க கையில் இருக்கு. ஏன்னா அவங்க கிட்ட ஒரு அட்வான்ஸ்டு ஏர்கிராஃப்ட்லாம் தான் கிடையாது, மற்றபடி ஒரு ராணுவ வீரருக்கு தேவையான அனைத்து வகையான எக்யூப்மெண்ட்டுமே அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கணும். இதனால என்ன ஆகுது அப்படின்னா ஓல்டு வெப்பன்ஸை யூஸ் பண்ற பாகிஸ்தான், பாகிஸ்தான் ஆர்மி வந்து ஆப்கானிஸ்தானை விட சொபிஸ்டிகேட்டடான ஒரு விஷயங்கள்லாம் எதுவுமே வச்சில்ல. ஸோ இவங்க வந்து ஓல்டு ஆயிட்டாங்க, அவங்க வந்து மாடர்ன் ஆயிட்டாங்க. ஸோ அதனால அவங்களுடைய தாக்குதல் வந்து பிடிக்க முடியாம திணறுது பாகிஸ்தான் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஹைடெக் ஸ்கோப்லாம் கூட யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய ஸ்னைப்பருக்கு வந்துட்டு ஹைடெக் ஸ்கோப் நைட்டில் பார்த்து ரொம்ப தூரமாக வந்து தாக்கக்கூடியதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாமே வந்து ஒரு சிம்ம சொப்பனம் மாதிரி பாகிஸ்தானுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இறுதியாக பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தான் உள்ள அரசியல் இப்போ வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி பயப்படுறாங்க. என்ன அப்படின்னா, நாம வந்து காபூல, அதாவது ஆப்கானிஸ்தானை வந்து தாக்கணும் அப்படின்னா அது இஸ்லாமாபாத்தை வந்து, அதாவது பாகிஸ்தானை தாக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த பாகிஸ்தானில் இருக்கிற நகரங்கள் எல்லாமே வந்து தாக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு அச்சத்தையும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இதுதான் வந்து பாகிஸ்தானில் நடக்கக்கூடிய விஷயம். ட்ரோனெல்லாம் யூஸ் பண்ணி தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாச்சு ஆப்கானிஸ்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு கொண்டு போகணும்னு பார்க்கப்படுது. ஆனால் இதுக்கிடையில் வந்து பாகிஸ்தான் வந்துட்டு ஆப்கானிஸ்தானை பயங்கரமாக மிரட்டிருக்காங்க. இன்னைக்கு காஜா ஆசிஃப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இம்மீடியட்டாக நீங்கள் வந்து இந்த விஷயங்கள்லாம் நிறுத்தணும், அப்படி இல்லைன்னா வந்து கடும் விளைவுகளை வந்து நீங்கள் சந்திக்க நேரிடும் அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு மிரட்டலும் விடுத்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். பட் பார்டர் ஏரியாவில் ரெண்டு நாட்டோட ஆர்மியும் வந்து பயங்கரமாக லைன் அப் ஆகி நிற்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. கூடிய விரைவில் மிகப்பெரிய போருக்கு வந்து ஆப்கானிஸ்தான் ஆயத்தமாகுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. அது போக வந்து உங்க நம்ம வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.